ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வியாபார உலகத்தில் நிறையா பேர் வந்து ஒரு இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு இது மாதிரிலாம் எல்லாமே வந்து சம்பாதிக்கணும்னு நினைப்பீங்க. ஆமாங்க, இப்போ ஒரு ட்ரெண்டியாக போகிற தொழிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டெக்ஸ்டைல்லே பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெண்டியான டிசைன்ஸான வந்து வெஸ்டர்ன் இது தாங்க போயிட்டு இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ட்ரெண்டின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸு, கலர்ஸு எல்லாமே வந்து ரொம்ப வந்து ரேராக கிடைக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ரேட்டுலாம் எப்படி இருக்கும், என்ன ஏதுன்னு நம்ம பார்க்கலாம். ரேட்லாம் எப்படின்னா இருக்கும், நம்ம கம்பெனி நேம் அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஓகே சார், ஃபர்ஸ்ட்டு உங்களையும் உங்க உங்களோட வியூவர்ஸ்க்கு என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ம் ஆ ஆ
நம்மக்கிட்ட இங்கே பார்த்தீங்கன்னா Kesaria Textile Company இருபத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு லேடிஸ் வேர்க்கான அத்தனை வெரைட்டி உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைச்சிடும்.
ஆ ம்
வேற பத்து பாஞ்சு கடைக்கு நீங்கள் போகவே வேணாம்.
ம் ம்
ப்ளஸ் ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லேருந்து நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பத்து பாஞ்சு நிமிஷம் தான் தூரி இருக்கு.
ஆ ஆ
ஸோ நீங்கள் தாராளமாக இங்கே வந்து ஒரு நாள் முன்னாடி நீங்கள் கால் பண்ணால் போதும், பிக்கப் அண்ட் ட்ராப் வச்சு நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிக் பண்ணுறோம்.
ம் ம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா போதுங்க. ட்ராப் அண்ட் பிக்கெட் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிள் இருக்குன்னு இருக்கிறாரு.
ஆமாம் சார்,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எப்படிங்கண்ணா இப்போ நேரில் வரீங்க நீங்கள் சொல்லிட்டீங்க, எல்லா மெட்டீரியல்லாம் தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி வாங்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
நேரில் வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன்லாம் எப்படி இருக்குது அதை சொல்லிடுங்க.
ஆன்லைனில் கூட இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க பத்து பாஞ்சாயிரம் ரூபாய் தான் நம்மக்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டே இருக்கு, இங்கே வந்து போனால் அதுவும் செலவாயிருது.
ம்
பத்து பாஞ்சு ரூபாய் இங்கே பத்து பாஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வரப்போது எக்ஸ்பென்சஸ்லேயே ஆயிடுது.
ம்
ஸோ அவங்களுக்காக நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வீட்டுலேருந்து நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் நாங்கள் அனுப்பி வைப்போம். நீங்கள் ஸ்க்ரீனில் கால் பண்ணால் போதும், அவர் உங்களை வீடியோ கால் ஃபெசிலிட்டி மூலியமா ஒரு ஒரு சாடியோ கூர்த்தியோ இல்லை உங்களுக்கு சில்கில் பட்டு புடவை எது இருந்தாலும் வீடியோ கால் மூலியமா உங்களுக்கு கால் பண்ணிட்டு கேட்போம்.
ம் ம் ம்
அவங்க வீடியோ காலில் எது நீங்கள் பர்டிகுலராக செலக்ட் பண்ணீங்களோ சேம் ஐட்டம் அவங்க உங்களுக்கு டெலிவரும் பண்ணுவோம் சார்.
ஓகேங்க. அதே ஐட்டம் தான் வந்து டெலிவரி ஆகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும், அதாவது வீடியோ கால் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்களோட வீடியோ இது மட்டும் இல்லைங்க, சாரீஸு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டு சாரி, காட்டன் சாரி எல்லாம் காமிச்சிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூர், அதாவது பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் பார்சல் எப்படி அமுச்சு விட்றாங்கிறது தான் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். அந்த வீடியோலாம் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம பேசிக்கிட்டே இருந்தால் நிறைய பேசிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், கலெக்ஷன் ரேண்டமாக தான் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்க போகிறேன் ஒன் பை ஒன் எடுத்து.
வாங்க கலெக்ஷன்ஸ் போகலாம். ம் ஆ ம்
ஸோ பாருங்க,
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அப்படியே ஒரு கஸ்டமர் வந்து காமிக்கிறதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சிருக்குது.
ஃபர்ஸ்ட் ஐட்டம் பாருங்க. இந்த மாதிரி நல்லா அழகாக உங்களுக்கு மிரர் ஒர்க்கோட வரும்.
ஆ ஆ ம் ம்
எல்லாமே அம்ப்ரேலா கட்டோ இல்லை கொஞ்சம் டியூனிக் கான்செப்ட்ஸோ இப்போ இருக்கிற வெஸ்டர்ன் மாடர்னைஸ் கொஞ்சம் கான்செப்ட்ஸ் இருந்தால் கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
ம்
ப்ளஸ் ஜெரியோட ஒர்க் நல்ல அழகாக உங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
ம்
பாருங்க, ஒன் பை ஒன் உங்களுக்கு முன்னாடி நான் ஓப்பன் பண்ணிட்டு எல்லாமே காமிக்க போகிறேன்.
ம் ம்
பாருங்க, பாருங்க. நெக்ஸ்ட் உங்க முன்னாடி இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கேர்ள்ஸ், காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டமை நாங்கள் வச்சிருக்கோம்.
ம்
ஏன்னா இப்போ இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கடந்த ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு சார்.
ம்
ப்ரீவியஸ்லி ஒன் இயராக தான் நாங்கள் வெஸ்டர்ன் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸாக ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்
ஏன்னா இப்போ இருக்கிற டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாரும் விற்கவும் ஆரம்பிச்சிச்சு, ப்ளஸ் வியர் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
பாருங்க,
இதெல்லாம் பாருங்க, அழகா வந்து பாத்தீங்கன்னா வந்து
ஃபுல்லாக இப்போ இருக்கிற டேஸ்டோட உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
இந்த நம்ம கவுண்டமணி சொல்றாருல, என்னடா பண்ணிட்டு இருக்கிற, ஓட்ட ஓட்டையா போட்டு வச்சுக்கிற அப்படிங்கிறாங்களா, அது மாதிரி இது ஒரு டிசைனா மாத்தி வச்சிருக்கிறாங்க.
ம் <laughs> சீக்வன்ஸ் ஒர்க்கோட கிடைக்கும்.
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸும் பாருங்க, இதெல்லாம் ஒரு ட்ரெண்டியா ஒரு நியூவான டிசைன்ஸ் நீங்க கொண்டு போறப்ப வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நல்லா நீங்க சம்பாதிக்கலாம்.
ஆமாம் சார்,
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எழுபது ரூபா எண்பது ரூபாயா கொண்டு போனீங்கன்னா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா லாபம் கிடைக்கும்.
ஆமாம் சார்.
இது மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு ட்ரெண்டியான டிசைன்ஸ் கொண்டு போனீங்கன்னா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பார்க்கலாம் அந்த அளவுக்கு.
ரேஞ்சஸ் வைஸ் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்சு ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபாலேருந்து நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆயிடுது.
ம்
முந்நூறுரூபா நானூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு எழுநூறுபா எட்நூறுபா ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நம்ம கிட்ட தாராளமாக கிடைச்சிருக்கு.
ம் சரிங்கண்ணா, இதெல்லாம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் போடுறாங்க, ஆன்லைன்ல பாதி கிடைக்குது அப்படிங்கிறாங்க, பாதி விலையில கிடைக்குதுங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
அந்த ஆன்லைனுக்கும் நம்ம கடைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது?
அதுவும் நான் உங்களுக்கு இப்போ ஃபோன் எடுத்து உங்களுக்கு லைவாக தான் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் காமிக்கிறேன் சார்.
ஓ, அதுவும் நம்ம காமிக்கிறேங்கிறீங்க லைவா.
ஆமாம் sir.
ஆ
Tunics for women style western நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
ம் ஆ
ரேஞ்சும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஆ
இந்த மாதிரி ஐட்டமும் நம்மக்கிட்ட வருது.
ம்
Four forty nine, four sixty nine இந்த ஐட்டம் எல்லாமே கிடைக்குது சார்.
ஆ ம்
ஆனால் ஆன்லைனில் நிறைய பேர் வாங்கிட்டு நிறைய பேர் சஃபர் பண்ணுறது தான் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஆ ஆ
சஃபர் பண்ணுறது சிலது குவாலிட்டி ரொம்பவே சீப்பாக வந்துடுது, ப்ளஸ் டிஃபெக்டிவாகவும் வந்துடுது, ப்ளஸ் சில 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 நேரம்னா நம்ம கேட்ட பொருளே கிடைக்க மாட்டேங்குது.
ஆ ம் ஆ ஆ
அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல இந்த எல்லாமே கிடைச்சுன்னு இருக்குது.
ம்
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மோட ப்ரைஸ் ரேஞ்சோட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சுன்னு இருக்கும்.
ம் அழகான ஐட்டம்ஸ் ஃபுல்லா எல்லாம் கிடைக்கிறோம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த ரேட்டுக்கான கம்மியா இருக்கு.
ஆமா,
அதாவது மேனுஃபேக்சர் ரேட்டுக்கே நம்ம கொடுக்குறோம்.
கம்மியாக தான் சொல்றேன். ஒரு forty to fifty percent different உங்களுக்கு கிடைச்சிரும் சார்.
ஆ ஆ
அந்த அவ்வளோ மார்ஜினோட டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ
நீங்க நம்ம கிட்டேருந்து வாங்கி ஆன்லைன்ல நல்ல செல் பண்ணலாம் தாராளமா, எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார்.
ம் இப்போ இதெல்லாம் வந்து ஆன்லைன்ல ஒரு ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாலேயோ இதெல்லாம் போட்டிங்கன்னா அழகா வந்து சேல்ஸ் ஆகும்.
ஆன்லைன்ல ஆமா சார்,
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் அழகா வந்து ஒரு பட்டர்.
இப்போ இருக்கிற ட்ரெண்டியால தான் சார் நீங்க பார்த்துன்னே இருந்தேன்.
ஆ ம் ம்
இந்த மாதிரி வியாபாரத்துல நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி ப்ரீவியஸ்லி ஒன் இயராக தான் நாங்கள் இந்த மாதிரி ட்ரெண்டி கலெக்ஷனை மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பித்தோம்.
ம்
ஏன்னா இப்போ இருக்கிற கேர்ள்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாரீஸை வியர் பண்ணுறது கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க.
ம் ம்
ஸோ அவங்களுக்காக நாங்கள் பார்த்தீங்கன்னா டிமாண்டபுளாக இந்த மார்க்கெட்டில் இந்த பார்த்தோம் நாங்கள்.
ம்
ஸோ அவங்களுக்காக கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம்.
ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க.
பார்த்தீங்கன்னா
கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க, அழகா வந்து பாருங்க, அழகா இது ஒரு சிம்பிளாக இருந்தாலும் பாருங்க, ஒரு ரேரான டிசைன்ஸாக இருக்கு.
இந்த மாதிரி நல்ல அழகான உங்களுக்கு த்ரெட்டிங் ஒர்க்கோட வேணும்னா கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
ஆ ம்
ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஃபுல்லாக வந்து பாருங்க.
எந்த ஏமாற்றங்களும் இல்லை சார்.
ஆ
கேமராவில் நீங்கள் எவ்வளோ சக்கு சக்குன்னு நல்லா அழகான ஃபேன்சியான ஐட்டமை நீங்கள் பார்க்குறீங்களோ same to same exact item நாங்கள் உங்களுக்கு டெலிவர்டு பண்ணோம்.
ஆ ஆ
எந்த மாதிரி சேஞ்சஸும் டிஃப்ரென்ஸும் உங்களுக்கு கிடைக்காது சார். அது மட்டும் உறுதி சார்.
ம் ஃபுல்லாக வந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மேலும் வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் வீடியோ கால் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது என்னன்னா அது இது என்னது?
இது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அந்த நம்ம ஒகேஷ்னலில் பார்ட்டி வேஸில் எங்கேயாச்சும் போனோம்னா இப்போ அவங்களாம் வேர் பண்ண ஆரம்பிச்சுக்கிறாங்க.
ஆ ஓ, மணி மணி எல்லாமே.
இந்த மாதிரி நல்ல அழகான டெஜல் சீக்வன்ஸோட ஒர்க்கோட உங்களுக்கு கிடைக்குது.
ஆ ஆ
ப்ளஸ் இந்த மாதிரி கொஞ்சம் கேரி பேக் மாதிரி கொஞ்சம் பர்ஸ் ஐட்டம் மாதிரி உங்களுக்கு இது கிடைச்சிரும்.
ஓ, நம்ம பர்ஸை எடுத்துகிட்டு போக தேவையில்ல, இதே எடு- வச்சு நம்ம எடுத்துகிட்டு போகலாம் நம்மளுக்கு.
பர்ஸ் ஐட்டம் போகிறதுக்கு. ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் ஒரு லேட்டஸ்டான.
இப்போ பார்த்தீங்கன்னா சூட்டு, ட்ரெஸ் மெட்டீரியல், சுடிதார் அந்த மாதிரி கான்செப்ட்ஸில் நிறைய யூனிக்கான வெரைட்டிஸில் இது எல்லாமே நம்ம கிட்ட கிடைச்சின்னு இருக்குது.
ஆ ம் ம். ஆ
அதை தவிர்த்து உங்களுக்கு சொல்ல போனோம்னா டம்மியில் பார்த்தீங்கன்னா பாருங்க,
ம்
மேலேருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக துப்பட்டாவோட ஒர்க், நெட்டுக்கு மேலே நல்ல அழகாக கட் பார்டர் எம்ப்ராய்டரியோட கிடைக்கும்.
ம்
ப்ளஸ் சீக்வன்ஸ் சைஸ் ஒர்க்கோட உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ம்
ப்ளஸ் கீழேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ரேஞ்சஸ் வைஸ் நம்ம கிட்ட சொல்ல போனோம்னா சார் எக்ஸ்எல்லோ டபுள் எக்ஸ்எல்லோ இல்லை ட்ரிபிள் எக்ஸ்எல்லோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம் ம்
எக்ஸ்எல்ல நீங்கள் ஒரு செட்டு வேணும்னா கூட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
ம்
இல்லை ப்ளஸ் உங்களுக்கு மிக்ஸு செட்டு வேணும்னா கூட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது சார்.
ஆ ஆ
இந்த மாதிரி வெரைட்டி நம்மக்கிட்ட ஏகப்பட்ட இருக்குது. ஒன்று மட்டும் உறுதி சார், சிங்கிள் பீஸ் நம்மக்கிட்ட இல்லை.
ம் ம்
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம் ஃபேன்சியான ஐட்டம் பார்த்து சிங்கிள் பீஸ் டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க கமெண்ட் செக்ஷன்ஸ்ல.
ம் இப்போ அதை கட்டாக எடுக்கிற மாதிரி இருந்தால் எவ்வளோ இப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும்?
கட் கட்டாக எடுத்தால் கூட நீங்கள் பாருங்க சார், ஃபோர் ஃபார்ட்டி நைன் ரேஞ்சஸில் உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும்.
ம்
சிலரில் நாலு பீஸ் வரும், சிலரில் ஆறு பீஸ் வரும், சிலரில் ஏழு பீஸ் எட்டு பீஸ் அந்த மாதிரி நீங்கள் பார்த்துனே
ம் ஓ, இதுலேயும் எல்லாம் எம்ஆர்பி போட்டுருவீங்க. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா போட்டிருக்கிறாங்க.
எம்ஆர்பி போட்டுன்னே இருப்போம்.
ஆ
ப்ளஸ் ரேஞ்சு நீங்கள் மேனுஃபே ஹோல்சேலரோ ரீசெல்லரோ இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோன்னு ஸோ ரேட் எல்லாமே ஒன்றா தான் சார் இருக்கு.
ஆ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சாலோ. ஆ ம் ம் ம்
ஃபுல்லாக ஒரு செக்ஷனே நீங்கள் பார்த்தீங்கன்னா பண்டல் பண்டலாக உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுன்னு இருக்கும் பாருங்க.
எல்லாமே எல்லாமே பண்டில் தான். ஆ ஆ ஆ
ஸோ கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட வீடியோ லென்த் ஆகிடும்.
ம் ம்
வெறும் சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன் சார்.
ஓகே ஓகேங்க. மேலும் வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கினா நேராக கிளம்பி Surat வாங்க. இவங்ககிட்ட இது மட்டும் இல்லைங்க, சாரீஸு, ப்ளவுஸு, நைட்டி, பெட்ஷீட்டு ஒரு லிஸ்ட்டு போயிட்டே இருக்குங்க. எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறோம், அதையும் பாருங்க. எல்லா பிஸ்னஸும் வந்து நிறையா பண்ணணும்னு நினைப்பீங்க.
இந்த பிஸ்னஸ்லாம் ஒரு யூனிக்கான பிஸ்னஸ்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதில் ஆன்லைனில் ஒரு பதினஞ்சாயிரம் முதலீடு போட்டிங்கன்னா போதும். இந்த பதினஞ்சாயிரத்தை அப்படியே முப்பதாயிரம் கூட மாற்றலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வைக்கிற மாதிரி தான் டிசைன்ஸு, கலர்ஸு, வெரைட்டி எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக வந்து காமிக்கணும்னா இன்னும் லேட் ஆகும். நீங்கள் நேராக கிளம்பி வரதா இருந்தால் வாங்க. அப்படி நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன் மூலிமா வாங்க. ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் பர்சனே இருப்பாங்க. நீங்கள் சூரத்னா பயந்துக்க தேவையில்ல. மினிமம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணால் போதும். அதுவும் கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நம்புறேன். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல நல்ல ஒரு மேனுஃபேக்சர் வீடியோவோட மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends. ஏதாவது.